சூரியன் எஃப்எம் தொண்ணூத்தி மூணு புள்ளி அஞ்சுல பேசிட்டு இருக்கிறவங்க சிறுவாணி சின்னமணி தானா?
க- கண்ணு நல்லா இருக்கு சாமி, நீ எப்படி இருக்கிற?
அண்ணா வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறவங்க, ஏதோ உங்க புண்ணியத்தை நல்லா இருக்கிறனுங்க.
ஆ, சோ அப்பா என்ன வெயிலு சாமி, தாங்க முடியாத வெயிலா இருக்குது.
ஆமாங்க, வெயில் ஜாஸ்தியா தான் இருக்குது. இந்தாங்க உங்களுக்காக நல்லா சிலு சிலுன்னு அது ஐஸ் பொட்டியில பிரீசர் இருக்கும்ல, அதுல வச்சிருக்கணுங்க, குடிங்க.
ஆ, ஆ, ஆ. இந்த நீயே வச்சுக்கோ, இது குடிச்சு போட்டு ரத்த குழாய் வெடிச்சாகிறதுக்கா?
ஏனுங்க ஏனுங்க உங்களுக்கு சிலு சிலுன்னு தண்ணி எடுத்து கொடுத்தா நீங்க என்ன கண்டது பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆ, ஆ. கண்ணு, உங்களுக்கெல்லாம் வெகரம் தெரியாது.
என்ன விவரம்ங்க?
பயங்கரமான கடுமையான வெயில் இருந்து வரும்போது இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து குடிக்க கூடாது.
ஐயோ ஏனுங்க?
அது நீ ஃப்ரீசர்ல வேற வச்சு தர்ற நீ. ஆ, அண்ணனை ஃப்ரீசர்ல வைக்கிறதுக்கு.
விடுங்க விடுங்க, என்னாச்சுங்க?
கண்ணு, இந்த மாதிரி வெயில் இருந்து சட்டு புட்டுன்னு வந்தோன்னு குடிச்சோம்னா ரத்த குழாய் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதாமா?
ஐயோ, ரத்த குழாய் வெடிச்சிருங்களா?
ஆமா, வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உனக்கு உடம்பு மாதிரி கெளுத்தி இல்லைன்னா வெடிச்சு போயிரு.
சரி சரிங்க,
நீ என்ன பண்றது?
சரி சரி விடுங்க. சாதா தண்ணியை தர சுடுதண்ணி தட்டுங்களா? அதுல இருந்து மழை வேற வருதுல்ல.
ஆ, இல்ல வேண்டாம், அந்த உஷ்ண நிலைக்கு ஏத்த தண்ணி குடு. சாதாரண வச்சிருப்பீல பானையில அந்த தண்ணி குடு.
சரி குடு, இருங்க பானை தண்ணி தாரேன்.
ஆ, நல்ல பொண்ணு போ நீ.